புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே உள்ள வயலோகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவானது கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 9 நாட்கள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். மேலும் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.